கொண்டிருக்கிறோம். உண்மையிலே எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் புங்குடுதீவிலே இருக்கின்ற
அர்ச்சனை தட்டுகள் விற்பனை செய்யப்படுகின்றன.
அர்ச்சனை செய்ய விரும்புபவர்கள்
பெற்ற கருணை நிறைந்த நல்ல இழுக்க அழகான அழகு நிறைந்த சக்தியானவள் ஆடி ஆடி அசைந்து வருகின்ற அழகுரம் என்று மகா கும்பாபிஷேகத்துக்கு பயன்பட்ட செம்பு ஆகிய
புகழ்வாக புங்குடுதீவு என்று சொன்னாலே புலவர்கள் வாழ்ந்த மண். கருணாமூர்த்திகள் இருக்கின்ற திருக்குறள் எங்களை எல்லாம் ஒரு கருணை முருகப்பெருமானுடைய தேர் வந்து கொண்டிருக்கிறது. ஆறு முகத்தோடு அபயகரம் காட்டி நாறு மாலையோடு நலிந்தவரை காக்க கண்ணனுக்கு அற்புதமாக இப்பொழுது வந்திருக்கிறது. இனி என்ன செய்ய வேண்டும்? எல்லாரும் மாகேஸ்வர பூசை அம்பாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பச்சை சாத்தினால் அர்ச்சனை செய்ய முடியாது. பச்சை சாத்துவதற்கு முதல் வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம், வெத்தில வாக்கோடு கூட இந்த புத்தகத்தை சிம்மாசன மாட்டம் தேர்களை பதிவு செய்து கொண்டு இந்த புத்தகத்தை நீங்கள் கண்ணகை அம்பாளுடைய அற்புதங்கள் புத்தகத்தில் இருக்கிறது.
கும்பாபிஷேக தேருக்கு சால்வை மற்றும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக உங்களுடைய புங்குடுதீவு எல்லோருக்கும் எம் பெருமானுடைய ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் அன்னதானம் நடைபெறுகின்றது. இன்றையும் மகேஸ்வர பூசை
வருவாயம்மா திருவே உருவாய் நீயே உலகாளும் தாயே பராசக்தி.
வருவாய் வருவாய் வருவாயம்மா.
நிறைமதி முகம் என்னும் மொழியாலே நெறிவிழிவனை என்னும் நிகராலே உறவுகள் மடவர்கள் உறவாமோ உனதிருவடி இறையருள் தன்னும் மொழியாலே வெறி விழிவனை என்னும் உறவு மறுவலர் அசுரர்கள் பெருமாளே.
மிக அற்புதமாக ஆனந்தமயமாக எம் பெருமாட்டுடைய ஆலயத்திலே இன்றைய அமர்ந்திருக்கின்ற எம் பெருமாள் தருகின்ற எம் பெருமானுடைய
வீதியில் தேவர் குலாங்கள் திசை அனைத்தையும் பல்லாண்டு கூடுதுமே. மன்னுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மணவாள் உமை
நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே எங்களுடைய தலைவர்
அம்மா வாய் வருவாயம்மா, திருவே உருவாய் வருவாய்.